ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிகை வசிக இடுமருந்தை, அதாவது வசிக இடுமருந்தை முறிக்கும் மூலிகை உப்பு தயாரிக்கும் முறையை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. அதாவது இந்த மூலிகை பேர் தான் குப்பை மேனி, குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாந்திரிகத்தில் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு நினச்சிக்கோங்களேன். இந்த குப்பை மேனி இலையானது ஆகர்ஷணம், அஷ்ட கர்மங்களை ஆகர்ஷணம்னு சொல்லக்கூடிய ஒரு வித்தைக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த குப்பை மேனி வேலை வந்து நமக்கு வந்து பயன்படுது. சர்வசாதாரணமாக ரோட்டுகளில், சாலை ஓரங்களில், வீட்டு பக்கத்தில், தோட்டத்தில், எல்லா இடத்துலையுமேங்கும் இந்த குப்பை மேனிங்கிறது வந்து இருக்கும். புரியுதுங்களா? இந்த குப்பை மேனிகளால் அவ்வளோ மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாந்திரிகத்தில் இந்த குப்பை மேனியும் ஒரு முக்கிய பங்கில் வந்து இருக்குது. ஆக்ருஷணம் என்ன சொல்லக்கூடிய அஷ்ட கர்மங்கத்தில் ஆக்ருஷ்ணம் என்னும் சொல்லக்கூடிய கலையில் இந்த குப்பை மேனி வேரைத்தான் வந்து நம்ம சித்தர்களும் நம் முன்னோர்களும் வந்து பயன்படுத்தினாங்க. இந்த குப்பை மேனி வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேரை வச்சு இந்த வேரில் தான் இந்த குப்பை மேனி வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேரை வந்து காப்பு கட்டி பிடுங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்ரோஷணம் ஒரு தொழிலுக்கு வந்து ஜன ஆக ஆக்ரோஷணம் போடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா சொன்னோம்னா அவங்க வந்து இந்த குப்பை மேனி வேரை வந்து அந்த எந்திரத்துலையோ இல்லை தாயத்திலையோ ஆனால் உள்ளே வந்து வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த எந்திரத்தை வந்து நம்ம பேக் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து இந்த மூலிகைக்கு வந்து ஜன ஜனங்களை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை. அதாவது ஆக்ரோஷணம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஆக்ரோஷணம் அப்படின்னா இருந்த இடத்துலையே நமக்கு தேவையானதை வர வைக்கிறதுக்கு பேர் தான் ஆக்ரோஷணம். ஒரு கடை வச்சுருக்கிறோம், அந்த கடைக்கு வந்து ஆட்கள் வந்து ஜனங்கள் வந்து நிறையா வரணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம உட்கார்ந்து கடையில் வியாபாரம் தான் பார்க்குறோம். ஆனால் ஜனங்கள் வரணும் பார்த்தீங்களா? அதுக்கு தான் ஆக்ரோஷணம். அந்த ஜனங்களை வர வைக்கிறதுக்கு பேர் தான். இருந்த இடத்துலையே அனைத்தையுமே வர வைக்கலாம். அந்த வகையில் அந்த ஆக்ரோஷணத்துக்கு தேவையான மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மூலிகை இருக்குது. அதில் ஒரு மூலிகை வந்து இந்த குப்பை மேனி மூலிகை. இந்த குப்பை மேனி மூலிகைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடுமருந்து அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. கருமுறையில் வந்து பார்த்திங்கன்னா இடுமருந்து வந்து அதிகமாக கொடுத்துருவாங்க மக்களுக்கு. அந்த இடுமுறை இடுமருந்தை சாப்பிட்டு ப பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நோய் நொடிகளில் வந்து ரொம்ப அவதிப்பட்டு இருப்பாங்க. நான் கஷ்டங்கள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த இடுமருந்து இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குடலுக்குள்ளே வந்து இப்போ முடி முளைச்சி அது பல வேதனைகளை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் வேதனைகளை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் பல கஷ்டங்களுக்கு வந்து அவங்க வந்து துன்பத்துக்கு வந்து ஆளாகிட்டு இருப்பாங்க. அந்த இடுமருந்தை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அந்த இடுமருந்தை எப்படி எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து போய் ஒரு சில பேர் வந்து இந்த தொக்கம் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். அந்த தொக்கம் எடுக்கிறதுனா என்னென்னு கேட்டிங்கன்னா, வாயில் ஒரு குழாய் வச்சு ஊதி அந்த வந்து எடுக்கிறது அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து இடுமருந்தை எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. புரியுதுங்களா? எந்த ஒரு மனிதனுமே ஒரு பொருளை நம்ம வந்து ஒரு எலும்பவோ இல்லை ஒரு கறியவோ சாப்பிட்றோம் அப்படின்னா நாலு மணி நேரத்தில் வந்து அது வந்து ஜீரணமாயிரும். அதை வந்து நல்லா வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது அது அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குமா அப்படின்னா அது வந்து கிடையவே கிடையாது. அப்படியே இருக்குமானா கிடையவே கிடையாது. அப்படி எப்படி அப்புறம் எப்படி நம்ம வந்து இடுமருந்து வந்து வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடுமருந்து வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள குடலில் குடல் பகுதியில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சொரசொரப்பான ஒரு தன்மை வந்து இருக்கும். அந்த சொரசொரப்பு தன்மையில் நம்ம பொருட்கள் மீது தூசு படிஞ்சால் எப்படி இருக்கும்? தூசு படிஞ்சால் நம்ம பொருட்களை ஏதோ ஒரு பொருட்கள் வச்சுருக்கோம்ப்பா வீட்டில், அந்த வீட்டில் வந்து ஒரு தூசு படிஞ்சுச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தூசு படிஞ்ச மாதிரி தான் இந்த இடுமருந்தானது வந்து அந்த உடம்பு குடலில் வந்து ஒட்டி இருக்கும். அவ்வளோதான், லைட்டாக தான் ஒட்டி இருக்கும். அந்த லைட்டாக ஒட்டி இருக்கிறத அது வந்து பிற்காலத்தில் வந்து நாளாக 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 அந்த இடத்துல முடி முளைக்க ஆரம்பிக்கும். முடி முளைச்ச ஆரம்பித்தது இல்லாமல் அவங்களுக்கு வந்து பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் உடல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல கஷ்டங்களை கொடுக்கும், மன ரீதியாகவும் பல கஷ்டங்களை கொடுக்கும். அதை வந்து எப்படி வெளியே வெளியே எடுக்கணும் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து அந்த முறைகள்லாம் வந்து இந்த தொக்கை எடுக்கிற முறைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முறை வந்து கண்டிப்பாக வந்து அந்த முறையில் வந்து கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாலு மணி நேரத்தில் ஜீரணமாகிற ஒரு பொருளை நாலு வருஷம் கழித்து எடுக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நம்ம தான் முட்டாள்தனமாக இருக்கிறோம்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காகவும் அதுவும் போக இந்த இடுமருந்தை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணணும், அதை எப்படி வெளியே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து எடுத்து இப்போ நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். அதை கிளியர் பண்ணது நம்ம வந்து வயிற்றுக்குள்ளே கொடுத்தது எந்த ஒரு பொருளுமே உள்ளே போனது வந்து வெளியே வராது, வெளியே அப்படியே முழுசாக வந்து எடுக்க முடியாது.
வெளியே எடுக்க அது வெளியே எடுக்கிறது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லை. அப்போ உள்ளே போனது வெளியே வர்றதுன்னா நம்ம மோஷன் வழியாக தான் நம்ம வந்து வந்தாகணும். புரியுதுங்களா? அப்போ அந்த மோஷன் வழியாக வர்றதுக்கு என்ன வேலையோ அந்த வேலைகளை மட்டும்தான் நம்ம செஞ்சால் மட்டுமே அந்த இடுமருந்து வந்து வெளியே வரும். அந்த மாதிரியான ஒரு வகை இடுமருந்தை முறிக்கக்கூடிய ஒரு வகை மூலிகை உப்பு தான் இப்போ வந்து நம்ம வந்து தயாரிக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, குப்பை மேனி குப்பை மேனி இலையை நல்லா வந்து நிறையா பிடிக்குங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நிறையா தேவைப்படுது. ஏன்னா எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதிகமாக ஆர்டர் இருக்கிறதுனால குப்பை மேனி விலையை வந்து நாங்கள் வந்து அதிகமாக எடுத்துருக்குறோம். புரியுதுங்களா? அதிகமாக பிடிங்கிட்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? இதை வந்து இடித்து சாராக்கணும். இடித்து சாராக்கிட்டு அந்த சாறில் அந்த சாறை வந்து ஒரு க ஒரு லிட்ரு அந்த வகையில் எடுத்துக்கணும். இல்லாட்டி அரை லிட்ரு அப்படிங்கிற ஒரு வகையில் எடுத்துக்கணும். நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். எங்களுக்கு நிறையா தேவைப்படுறதுனால நாங்கள் நிறையா அப்படிங்கிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்மியான ஒரு டம்ளர் இருந்தாலும் போதும். அந்த ஒரு டம்ளருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலை அந்த சாறு எடுத்துக்கணும். எடுத்துட்டு கல் உப்பு, கடைகளில் வீட்டுக்கு வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கல் உப்பு, இந்த கல் உப்பு எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் சால்ட். இந்த பிளாக் சால்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி நல்லா தூளாக்கி தூள் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இந்த பிளாக் சால்ட்டை பிளாக் சால்ட்டை தூள் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த கல் உப்பு இதுவும் நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராக் சால்ட், ராக் சால்ட்டும்பாங்க. புரியுதுங்களா? இது வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வந்து கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். பிளாக் சால்ட்டு, அது பேர் பிளாக் சால்ட்டு, இது பேர் ராக் சால்ட்டு இப்படின்னு நீங்கள் கேட்டாலே நாட்டு மருந்து கடைகளில் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். இதையும் வந்து நம்ம வந்து கல் மாதிரி தான் இருக்கும். இதையும் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பொடி பண்ணி தூள் பண்ணி வச்சுருக்கிறோம். சரிங்களா? இந்த மூணையுமே இப்போ வந்து எப்படி நம்ம வந்து மூலிகை உப்பு தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த மூணையுமே இதில் எப்படி மிக்சட் பண்ணி எப்படி நம்ம தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத வர வீடியோவில் வந்து இப்போ வந்து தெளிவாக வந்து காட்டுறோம். சரிங்களா? ஓகே. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த குப்பை மேனி இலையை வந்து சாறு எடுத்து எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? இது எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சம அளவு தான் இருக்கணும் மூணுமே. இப்போ இது ஒரு கிலோ அப்படின்னா கல் உப்பு ஒரு கிலோ அப்படின்னா அது ராக் சால்ட்டு ஒரு கிலோ, பிளாக் சால்ட்டு ஒரு கிலோ. அதே மாதிரி இது வந்து ஒரு லிட்டர் லிட்டர் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு லிட்டர் அந்த மாதிரி அளவு தான் எடுக்கணும். மூணுமே ஒரு சம அளவு தான் எடுத்து நம்ம வந்து இதை வந்து உப்பை வந்து தயாரிக்கணும். சரிங்களா? இடித்து இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துடணும். புளிஞ்சு எடுத்தால் ஒரு சொட்டு த நீர் கூட இதில் வந்து இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து புளிஞ்சு எடுத்துடணும். இந்த குப்பை மேனியை நம்ம வந்து சாறாக எடுத்து வச்சுருக்கிறோம். நமக்கு தேவையான அளவு நம்ம வந்து இந்த குப்பை மேனி சாறை வந்து நம்ம வந்து உபயோகிச்சுக்கலாம்.
அது தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராக் சால்ட்டு, பிளாக் சால்ட்டு, கல் உப்பு. இப்போ இந்த மூணும் தான் நம்மளுக்கு இந்த குப்பைமேனி சாரோடு சேர்ந்து நமக்கு வந்து வசிக இடு மருந்தை முறிக்கும் உப்பாக, மூலிகை உப்பாக மாறப்போகுது. அதை எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். புது மண்சட்டி ஒன்று வாங்கிக்கணும். இந்த மாதிரி வாயை கண்ட மா பாத்திரமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த உப்பை வந்து கிண்டி விட்டு வர இது பண்ணுவோம். வரட்டுறதா உப்பு மற்றும் அந்த குப்பைமேனி சாறு இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு மொத்தமாக பெரட்டணும். பெரட்டி நல்லா கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உப்பாக மாறும். அதுக்கு வந்து வாய் அகண்ட பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வந்து வாய் அகண்ட பாத்திரமாக மண் பானையில் புதிய பானையாக தான் வாங்கணும். புதிய பானையாக நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். அதை இப்போ வந்து நம்ம வந்து தீ வச்சு கீழே வந்து எரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கெட்டித்தன்மையில் இந்த சாறு வந்து கெட்டித்தன்மையில் இருக்கும். ஃபஸ்ட்டு கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டோன்னே அது வந்து கரையும். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, உப்பை அரைச்சி மறுபடியும் உப்பாகவே காய்ச்சுறோம். இது பேர் வந்து ராக் சால்ட்டு. அதுக்கடுத்து வந்து ராக் சால்ட்டு பாதி பாதி போடுறோம். அது வந்து பிளாக் சால்ட். அப்புறம் நம்ம பாறையாக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதை வந்து தூளாக நறுக்கி அதை கூட சேர்த்து போட்டுறணும். போடுவோம். வந்து இந்த மூலிகை உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு நம்பராக எடுத்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் மூலிகை உப்பு. இந்த மூலிகை உப்பு தான் ஆ பார்த்தாலே தெரியும் மூலிகை உப்பு. இந்த பதத்தில் இது பண்ணிடணும்.